அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு என்ன அப்படின்னா, ஏறு வரிசை இறங்கு வரிசை. ஏறு வரிசைனா என்ன, இறங்கு வரிசைனா என்ன, அதை பற்றி படிச்சுட்டு ஒரு எடுத்துக்காட்டு வழியாக இந்த கணக்கை நம்ம செய்ய போகிறோம். ஏறு வரிசை அப்படின்னாவே சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பரை நோக்கி எழுதணும்னா அது ஏறு வரிசை. இறங்கு வரிசைனா என்ன செய்வோம்? பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரா எழுதணும். அதற்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்பர் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க சப்போஸ். அப்போ நம்ம என்ன செய்வோம்? அந்த நம்பர்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு வரிசைப்படுத்தி எழுதினால் ஏறு வரிசை. அதே நம்பரை வந்து மாறி மாறி இருக்கிறப்ப பெரிய நம்பர்லேருந்து சிறிய நம்பராக எடுத்து எழுதணும்னா அது இறங்கு வரிசை. இது சம்மந்தமா இந்த கார்டை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இப்போ ஏறு வரிசைனா எப்படி, இறங்கு வரிசைனா எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் 1லேருந்து 100 வரைக்கும் இருக்குது. இதில் நம்ம என்ன செய்கிறோம்? இந்த நம்பரை இப்படி வச்சிடுறோம். இப்போ நான் வச்சிருக்கேனா? இப்போ வச்சிருந்தேன். இது வந்து என்னது? ஏறு வரிசை. 12 சின்ன நம்பரு, அதோட பெரிய நம்பர் 23, 34, 45, 56, 67, 78. அப்போ சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பரை நோக்கி எடுத்து எழுதுறப்ப அது என்னது? ஏறு வரிசை. இதே நம்பரை நம்ம இறங்கு வரிசையில் எழுதுறோம் அப்படின்னா எப்படி எழுதுவோம்? ஃபர்ஸ்ட் எதை எழுதுவோம்? 78, 67, 56, 45, 34, 23, 12. பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் நோக்கி எழுதுனோம்னா அது இறங்கு வரிசை. புரிஞ்சுங்களா எல்லாருக்கும்?